பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திவாகரை எப்படி செலக்ட் பண்ணி உள்ள அனுப்புனாங்க அப்படின்றது சுத்தமாவே தெரியல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னே திவாகர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவரை எல்லாருமே ஒரு கோமாளியா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் இன்டர்வியூ எடுத்து போட்டா அந்த கோமாளித்தனத்தை பார்க்கறதுக்காகவே நம்ம சேனலை பார்ப்பாங்க அப்படின்றதுக்காகவே நிறைய சேனல்ல அவர் எடுத்து இன்டர்வியூ போட்டாங்க. ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்மள ஒரு பெரிய ஸ்டாரா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆழ் மனசுல வந்து எல்லாரை விட நம்ம தான் ரொம்ப பெட்டர் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் ரொம்ப தற்பெருமையா பேசிக்கிட்டு நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டாலும் அதை ஒரு பாராட்டா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த மனுஷனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமாவும் அதுல இருந்து எந்த விதத்துலயும் மாறாம இதனால் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த உடனே நிறைய மக்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயும் அவரோட தற்பெருமையை தான் பேசிட்டு இருந்தாரு. சரி, அந்த வீட்டுக்குள்ள ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் இருந்தாரு, வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் ஓகே, இவ்வளோ நாள் இதை நம்ம சரியா பயன்படுத்திக்கல, ரீஎன்ட்ரிக்காக உள்ள போறோம், அந்த இடத்துலயாவது இது வரைக்கும் நம்ம செஞ்ச தவறுகளை மாத்தி கொஞ்சம் நல்ல பேர் எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வளர்ச்சிக்கு இது உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இப்ப ரீஎன்ட்ரி கொடுத்தும் அதே வேலையை தான் அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்காரு.